அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்கறது கொடுக்காய்ப்புளி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து ஈரோடு பக்கம்லாம் இதை கோண புளியங்கா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இன்னும் சில இடத்துல சீனி புளியங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன வயசில் நாங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பள்ளியில் படிக்கும் பொழுது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம்தான் இப்போ எங்களுக்கு வருது. ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது இந்த கோண புளியங்காய். இது வந்து வேலி ஓரத்தில் வளரக்கூடியது. இப்போ இந்த கோடை காலத்தில் இது வந்து சீசன். இது பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே அப்படியே சிவப்பு கலர், இளம் சிவப்பு கலராகவும் வெள்ளை கலராகவும் இப்படி இருக்கும். இது வந்து கொஞ்சம் துவர்ப்பு சுவை உள்ளது. இது இந்த கோணப்புளியங்காவுடைய இந்த நுனியில் பார்த்தா கொடுக்கு மாதிரி இருக்கும். அதே போல் புளி மாதிரி சுருண்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து கோணப்புளியங்காய் அல்லது கொடுக்காய் புளி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இது நிறைய உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து vitamin C, A, B, vitamin B two, vitamin B six அப்படிங்கிற நிறைய சத்துக்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு சிறந்த ஒரு காயாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஆப்பிள் பழத்துக்கு நிகராக இதோடைய விலையும் விற்கப்படுகிறது. நரம்பு மண்டலத்தை ஊக்கப்படுத்துகிறது. அதே போல் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை நீக்க உதவுகிறது. அதனால் நம்மளுடைய ஹைட் வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அந்த எடையை குறைப்பதற்கு இந்த கோண புளியங்காய் பயன்படுகிறது. அதே போல் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதுபோல் நிறைய பயன்கள். இப்போ இந்த கோடை காலத்தில் தான் இது சீசன். முடிஞ்சதுன்னா இங்கே கண்ணில் பட்டதுன்னா தவறாமல் இதை வாங்கி சாப்பிடுங்க என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.